வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம சேனல் Thayanithi Astrology Predictions. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி மேட்ச்க்குள்ளே போகலாம். இன்றைக்கி match women's I P L U P Warriors versus Gujarat ஜெயண்ட்ஸுக்கு தாங்க நடக்குது. இன்றைக்கி மேட்ச்சில் டாஸ் யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா Gujarat Giants வந்து வின் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட்டு பிளேயர்ஸாக யூபி வாரியர்ஸில் சமாரி அத்தபட்டு, தஹிலா மெக்கர்த், கீரன் நேவ்கிரின், உமா சாத்ரி, சோபி எக்கல்ஸ்டன், அஞ்சலி சர்வானி, சைமா தாக்கூர் இவங்களாம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். குஜராத் ஜெயண்ட்ஸ் டீமில் Laura Wolvaardt, Beth Mooney, Ashleigh Gardner, Deandra Dottin, Tanuja Kanwar, Priya Mishra இவங்களாம் சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் கேப்டன் விசியா யார் யார் வந்து சூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமீரா அத்தபட்டு அவங்களும் வந்து சூஸ் பண்ணலாம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக. ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸாக சோஃபி எக்கல்ஸ்டன் அவங்களும் சூஸ் பண்ணலாம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஆஷ்லி கார்னர் அவங்களும் சூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து லௌரா வால்வர்டிட் இவங்களும் சூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இவங்களாம் வந்து மேட்ச்சில் பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸ்கோர் வந்து one sixty five around one sixty five வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி மேட்ச் ப்ரெடிக்ஷன் இவ்வளோ தான். எல்லா அப்டேட்டும் டெலகிராமில் வரும். டெலகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.